தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த வாரத்தில் ட்ரை பண்ணுங்கள். சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. நீங்கள் ரொம்ப நாளாக லோன் எதுவும் அப்ளை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா நீங்கள் கேட்ட இடத்துல பணம் கடன் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. நீங்கள் என்ன காரணத்திற்காக கடன் வாங்குறீங்களோ அந்த காரண காரியங்கள் அத்தனையும் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். இதெல்லாமே தனுசு ராசியில் பிறந்த உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுடைய ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். பரவாயில்ல, வேலை இல்லைங்கிற சுச்சுவேஷன் உங்களுக்கு இல்லை. யாரெல்லாம் வேலை தேடிட்டு இருக்கீங்களோ கிடைக்கும். யாரெல்லாம் வேலையை விட்டு வெளியில் வந்துட்டு ட்ரை பண்ணுறீங்களோ பெட்டர் ஜாப் இருக்குது. குறிப்பாக ஏஜ் ஆயிடுச்சு, வயசாகிடுச்சுங்கிறவங்களாம் முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய அனுபவத்துக்கு ஏற்ற வேலை, இதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. இந்த வாரத்தில் நான் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், செலக்ட் ஆவானா செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அல்ல உங்களுடைய ஆறாம் இடத்தை சனி பகவான் பார்க்கறது காலங்களில் ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் எழுதியிருக்கேன், அல்லது ரிட்டன் எக்ஸாம் எழுதியிருக்கேன், அல்லது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், நல்ல ஒரு செய்தி எதிர்பார்த்து காத்துட்ருக்கேன், பாஸ் பண்ணுவேன்னா சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இந்த வாரத்தில் ரிசல்ட் வந்தால் இருக்குது. அது இல்லாமல் வழக்குகள் இருக்குது, டிஸ்பியூட் இருக்குது, லிட்டிகேஷன் இருக்கிறனால எதிர்பாராதமாக ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் உண்டு. அது இல்லாமல் இந்த வாரத்தில் உங்கள் எதிரிகள் யாராக இருந்தாலும் அவங்களை ஜெயிப்பதற்கான வாய்ப்பும் இந்த வாரத்தில் இருக்குது. இந்த வாரம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கும்போது சுமார் தொழில் தகராறு, தொழில் நிச்சயமற்ற தன்மை, அதே சமயத்தில் தொழில் விட்டு விட்டு நடப்பதற்கான வாய்ப்பு, பிஸ்னஸில் பெருசாக ப்ராஃபிட் இல்லாத சுச்சுவேஷன், இதெல்லாமே இந்த வாரத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த வாரத்தில் அப்பா இருந்தால் அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், மறுபடியும் ஞாபகப்படுத்துகிற உங்களுடைய ஹெல்த் கண்டிஷன், இதிலெல்லாம் ரொம்ப அசால்ட்டாக இல்லாமல் காம்ப்ரமைஸ் பண்ணாமல் உடம்புல சின்ன பிரச்சனைனாலும் டாக்டரை கணிப்பதற்கான வாய்ப்பு உருவாக்கிங்க. இது ரொம்ப முக்கியம். எது எப்படி இருந்தாலும் இந்த வாரத்தில் உங்களுடைய ராசியை குரு பார்க்கறது, உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தை குரு பார்க்கறது, நீங்கள் நினைக்கக்கூடிய எண்ணங்கள் சிந்தனைகள் செயலாக்கம் பெறுவதற்கான வாய்ப்பு, யாரை நம்பி இருக்கீங்களோ அவங்க ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருப்பதற்கான சுச்சுவேஷன், இது அத்தனையும் உங்களுக்கு உண்டு. இந்த வாரத்தில் நீங்கள் ஏதாவது சிறு தொழில், சுய தொழில் வீட்டில் வச்சுட்டு பண்ணக்கூடிய தொழில் பண்ணிங்கன்னா பரவாயில்லாமல் இருக்கும். இந்த வாரம் முழுவதுமே நீங்கள் சிவ வழிபாடு, அதோட பிரம்மாவுடைய வழிபாடு ரெண்டும் கலந்து பண்ணுங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.